திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் என்ற விதிமுறைகளை இந்த பதிவில் காணலாம். நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இறைவன் ஜோதி வடிவமானவன் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி அளித்த திருநாள்தான் கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாகவே இந்த நாளில் திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதேபோல் மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதும் கார்த்திகை மாதத்தில்தான் என்பதால் அதன் நினைவாக வைணவ தலங்களில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடப்பட்டு வருகிறது. கார்த்திகை தீபத் திருநாள் அன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை தீபத் திருநாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்றே திருக்கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படும். அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி டிசம்பர் பதினாலாம் தேதி காலை நாலு ஐம்பத்தி ஆறு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷமானது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீபத் திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில், சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்தில், மகாலட்சுமிக்கு உரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைந்துள்ளது. இந்த நாளில் தீப வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானதாகும். அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் பல மடங்கும் அதிகமான பலனும் சிவன் அருளும் கிடைக்கும். கார்த்திகை தீபத் திருநாள் வீட்டின் வாசல் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கு தெரியாது.
வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக இருபத்தேழு விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதற்கு மேல் விருப்பம் போல் அதிகபட்சம் நூறு விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தேழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மணல் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சுத்திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சுவாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டி விடவோ எண்ணெய் ஊற்றிக் கொண்டே இருக்கவோ கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். அகல் விளக்காக இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலை என சுபிட்சத்தை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துத்தான் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலை வாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். வாசல் கோலத்தின் மீது ஐந்து விளக்குகள், நிலைவாசலில் இரண்டு விளக்குகள், வாசல் படியில் நாலு விளக்குகள், திண்ணை, மாடம் அல்லது ஜன்னல் ஆகியவற்றில் ஆறு விளக்குகள், வீட்டின் நடுக்கூடத்தில் இரண்டு விளக்குகள், பூஜை அறையில் இரண்டு தீபம், சமையல் அறையில் இரண்டு தீபம், வீட்டின் பின்புறம் மூன்று விளக்குகள், வீட்டிற்கு வெளியில் யமதீபம் ஒரு விளக்கு. விளக்குகளின் முகமும் அவற்றின் பயன்களும்: ஒரு முகம் மத்திமம், இரண்டு முகம் குடும்ப ஒற்றுமை பெருகும், மூன்று முகம் புத்திர இன்பம் கிடைக்கும், நான்கு முகம் மாடு மனை வளம் சேரும், ஐந்து முகம் செல்வம் செழிக்கும். பொதுவாக தூய பஞ்சினால் திரியை இட்டு விளக்கேற்றுவோம். இதற்கும் குடும்ப ஒற்றுமை போன்ற நற்பலன்களை பெறுவோம். ஆனால் விசேஷ பலன்களை மேலும் பெற சிறப்பு திரி வகைகளும் உண்டு. மஞ்சள் நிறம் கொண்ட திரியை ஏற்றினால் அம்பாளின் கருணை கிடைப்பதோடு மன தைரியம் கூடும். சிவப்பு நிற திரி ஏற்றினால் தடைபட்ட திருமணம் சிறப்பாக நடைபெறும். வாழைத்தண்டு திரி ஏற்றினால் புத்திர பாக்கியத்தை அருளும். வெள்ளெருக்குப் பட்டையை திரியாக்கி விளக்கேற்றினால் செல்வம் பெருகி வாழ்வில் வளம் பெறுவோம். தாமரை தண்டின் நாரை திரித்து ஏற்றும் போது தெய்வ குற்றங்கள் அகன்று தீய சக்திகள் விலகிவிடும். விளக்கேற்றும் திசை: தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றுவது அறிவு வளர்ச்சியையும் செல்வ வளர்ச்சியையும் தரும். கிழக்கு திசையில் ஏற்றுவது துன்பங்களை நீக்கும். மேற்கு திசையில் ஏற்றுவது கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் தீபங்களை ஏற்றக்கூடாது.
கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெல்லப்பாகு சேர்த்து கார்த்திகை பொரி படைத்தும் வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சாமி அறையில் ஏற்றி தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூரம் தீபாராதனை செய்து வழிபடுங்கள். இந்த தீபத் திருநாளில் திருவிளக்கினை மகிமைகளை அறிந்து விளக்கேற்றி தெய்வத்தின் கடாட்சத்தை முழுமையாக பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.